டேய் அண்ணா, இங்க எவ்வளோ ஆப்பிள் இருக்கு?
ஆமாடா தம்பி, நிறைய இருக்கு. வா நம்ம நண்பர்கள் கிட்ட சொல்லலாம்.
ஓடுங்க, பிடிக்காதீங்க.
என்ன நடக்குது? ரெக்ஸ் வெக்டர் வேலையா?
நண்பர்களே நண்பர்களே, என்ன காப்பாத்துங்க.
நீ பின்னாடி போ, நாங்க பாத்துக்கிறோம்.
எல்லாரையும் என்னுடைய ஷோவுக்கு வரவேற்கிற. இன்னைக்கு உங்க எல்லாரையும் வச்சுதான் புது ஷோ பண்ண போறேன்.
என்னாச்சு இவனுக்கு?
பைத்தியம் பிடிச்சிருச்சு.
அது மட்டும் இல்லாம நான் செய்ய போற சாகசங்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும்.
ரேடியோல வரத கேட்டு கேட்டு அதே மாதிரி பேசி என் உயிரை எடுக்கிறான்.
நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
வாய முடாம பேசிக்கிட்டே இருக்கிறான்.
வாங்க வாங்க வந்து பாருங்க.
பைத்தியம் பிடிக்குது.
ஆமா, அது வெறும் 99 ரூபா தான், வந்து வாங்கிக்கோங்க.
பரவாயில்ல விடு, இவன் ஒரு கிளி தானே.
இதுக்கு மேல அவன் புலம்புல கேட்க முடியாது. கிளம்புறேன்.
சரி வா, நம்ம போய் ஆப்பிள் எடுக்கலாம்.
ஆப்பிள் எடுக்கிறதுக்கு நீ எங்க கூட வரியா?
கண்டிப்பா வா போலாம். இப்போ நாங்க பெரிய ரெட் ஆப்பிள்ஸை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பெரிய ரெட் ஆப்பிள்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பெரிய ரெட் கலர் ஆப்பிள்ஸ். வாவ், எனக்கு ஆப்பிள்ஸ்னா ரொம்ப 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 பிடிக்கும்.
உனக்கு வாயே வலிக்கலையா? கொஞ்சம் ரெஸ்ட் எடு.
ஆப்பிள்ஸ் வா நண்பா, நம்ம சேர்ந்து ஒன்னா பாடுவோம்.
இப்போ பபுளு கிட்ட இருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிடலாம்.
அடுத்த வாரம் வரைக்கும் இப்படிதான் இருக்கும், மழையே வரவே வராது.
எடு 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 எடு, யோசிக்காம எடு எடு, சீக்கிரம்.
டேய், நீ இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் இங்கே கிளம்பிட்டு இருந்தேன்.
டேய் அண்ணா, மிஸ்டர் பீட் இப்பதான் அங்கேருந்து ஓடுறான்.
ஹே, உங்க ரெண்டு பேரையும் அப்புறமா பாக்குறேன்.
ஹே, எப்படி இருக்க? ஹே டார்லிங், எதுக்காக என்னை விட்டுட்டு போற?
நீ ரொம்ப பேசுற.
என்கிட்ட உனக்கு பிடிச்சதே அதுதானே? ஆ, ஆப்பிள். இந்த ஆப்பிளை வச்சு என் டார்லிங்கை எப்படி கவுத்துறேன்னு மட்டும் பாருங்க. ஏய் டார்லிங் நில்லு, உனக்காக இந்த ஆப்பிள் எடுத்து வந்திருக்கேன் பாரு. என்ன உனக்கு பிடிக்கும்ல இது?
என்னாச்சு காக்கா மாதிரி கத்துற? ஏதாச்சும் காமெடி பண்ணுவேன். ஆனா எனக்கு சிரிப்பே வரல.
சக்சஸ், எடுத்துக்கலாம். நான் இப்போ சாதிச்சிட்டேன். பப்ளுவோட திறமையை எடுத்துட்டேன். சரி, நாம இப்போ வீட்டுக்கு போயிடலாம்.
நீ ரொம்ப நல்ல வேலை பண்ணிருக்க பீட். வா போய் பார்க்கலாம். இப்ப என்னுடைய சூப்பர் மாஸ்டர் கலக்க போகுது. வா பார்க்கலாம். இப்ப என்னுடைய சூப்பர் மாஸ்டர் கலக்க போகுது.
மாஸ்டர், இப்ப மான்ஸ்டர் பேசுது.
மாஸ்டர், இப்ப மான்ஸ்டர் பேசுது. பேசுற இந்த மான்ஸ்டரை வச்சு நான் இந்த உலகத்தை ஆள போறேன். பேசுற இந்த மான்ஸ்டரை வச்சு நான் இந்த உலகத்தை ஆள போறேன். ஒரு நிமிஷம் இரு, எதுக்கு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க நீ? சொல்லு. ஒரு 1000த்தை ரெண்டால மல்டிபிள் பண்ணா என்னாகும்? ஒரு நிமிஷம், நீ எதுக்கு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க? சொல்லு. ஒரு 1000த்தை ரெண்டால மல்டிபிள் பண்ணா என்னாகும்? நான் ஒன்ன கேட்டேன். நான் ஒன்ன கேட்டேன். ஏய், ஓ, என்னடா நடக்குது? என்னடா நடக்குது? மிஸ்டர் பீட், என்ன பண்ண? யாரு? மிஸ்டர் பீட், என்ன பண்ண? யார் அது?
பப்ளு கலெக்டரை தொட்டதை நீ பாத்தியா? பப்ளு கலெக்டரை தொட்டதை நீ பாத்தியா? என்ன காப்பி பண்றதை முதல்ல நிறுத்து. என்ன காப்பி பண்றதை முதல்ல நிறுத்து. எப்படியோ கடைசியா அமைதிக்கு வந்துட்டோம். எப்படியோ நம்ம கடைசியா அமைதிக்கு வந்துட்டோம். ஒழுங்கா என்ன நடந்ததுன்னு சொல்லு.
கோவப்படாதீங்க, என்னை பப்ளு துரத்திக்கிட்டு வந்தான். ஆனால் அதை யாரு தொட்டாங்கன்னு நான் பார்க்கவே இல்லை.
எனக்கு தெரிஞ்சு இதை ஏதோ கிளி தான் தொட்டிருக்கணும். அதனால தான் மான்ஸ்டர் நான் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கு. கோவப்படாதீங்க, என்ன பப்ளு துரத்திக்கிட்டு வந்தான். ஆனா அதை யாரு தொட்டாங்கன்னு நான் பார்க்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு கிளி தான் ஏதாவது தொட்டிருக்கணும். போதும், நிறுத்து.
மாஸ்டர், இப்போ நாம என்ன பண்ணுறது?
ஹே லக்கோ, நீ மிஸ்டர் பீட்டை பாத்தியா?
நண்பர்களே நண்பர்களே, இங்க பாருங்க. இவனுக்கு பேச்சே வரமாட்டேங்குது. நான் பேசக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனா அது இப்படி இல்ல. இவன் குரலுக்கு என்னமோ ஆயிடுச்சு.
என்னது இது? ஏதாவது வித்தியாசமா நடந்துச்சா?
வித்தியாசமாவா? ஆமா, இவன் எனக்கு ஒரு ஆப்பிள் கொண்டு வந்தான்.
ஆப்பிளா?
ஆப்பிளோ? இல்ல, நிச்சயமா அந்த ஆப்பிளா தான் இருக்கணும். டே அண்ணா, நம்ம உதவி செய்யணும்.
கண்டிப்பா இவனோட குரலை நாம திரும்பவும் கொண்டு வந்தாகணும்.
இந்த காட்டுல எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கு.
ஹலோ மாஸ்டர், நான் வந்துட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரியே ரொம்ப சுலபமாக இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். உள்ளே விடுங்களேன், மிஷினை நம்ம சரி பண்ணிடலாம்.
அப்பவே நினைச்சேன்.
ஓ,
வாங்க போய் கண்டுபிடிக்கலாம்.
என்ன நடக்குது? ரெக்ஸ் வெக்டர்.
ரெக்ஸ்பெக்டர்,
ஆமா, வர்றதுக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு? இப்போ நீங்க எல்லாரும் மாட்டிக்கிட்டீங்க, முட்டாள்கள்.
நான் கொஞ்சம் யோசிக்காம விட்டுட்டேன்டா.
அவனோட குரலை திரும்பவும் அவன்கிட்ட கொடு.
என்னால் அதை பண்ண முடியும். ஆனால் பப்ளுவோட திறமை எனக்கு வேணும். இல்லைன்னா நீங்கள் எல்லாரும் இந்த ட்ராப்புக்குள்ளேயே தான் இருக்கணும்.
வாய்ப்பில்ல. ஒழுங்கா அவனோட குரலை அவனுக்கு திரும்ப கொடுத்துரு.
உனக்கு நான் பேசுறது பெருமையா இல்லையா?
எப்படி இங்க இருந்து வெளியில போறது?
வெளியில போகணுமா? அதை நான் ஓப்பன் பண்ணாதான் உங்களால் வெளியிலேயே போக முடியும். முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களோட முடிவை நீங்கள் சொல்லுங்க. நீ இந்த வாழைப்பழத்தை தொட்டா போதும், அவனுக்கு அவனுடைய சொந்த குரல் கிடைச்சிரும்.
டே அண்ணா வேண்டாம்டா.
ஆ
டீலுக்கு ஒத்துக்கிறேன்.
இல்ல வேண்டாம்.
டே அண்ணா, ஏ அங்க பாரு, மான்ஸ்டர் நகருது.
ஆ அது நகரவே இல்லை.
ஒருவேளை என் கண்ணை செக் பண்ணு போல.
இந்தா.
இப்பதான் தெளிவா யோசிச்சிருக்க.
அவன் குரலை திரும்ப கொடு.
கொடுக்க மாட்டேனே.
நான் மட்டும் உண்மையா இருந்திருந்தா கண்டிப்பா அவன்கிட்ட தோத்து தான் போயிருப்பேன்.
நிஜமாவா? என்ன பண்ண? என்னை ஏமாத்தனியா?
மாஸ்டர், அவனை செக் பண்ணி பாருங்க, அவன் பழைய மாதிரி இருக்கானா இல்லையானே.
ஸ்கூலுக்கு பசங்க போனதுக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு என்ன வேலை இருக்கும் சொல்லு? உன்னை பார்த்தா சிரிப்பா வருது.
ஹோம்ஒர்க் பண்ணா உதவி செய்வாங்க.
சரியா சொன்ன. என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே.
மாஸ்டர்
சரி வா, அங்கேயே போய் இதை ஃபிக்ஸ் பண்ணலாம்.
டேய் அண்ணா,
போங்க.
என்ன விடு, என் தலைமையில ஏறாத. ஏய் விடு,
நீங்க கலக்கிறீங்கப்பா. மிஷினை நான் பாத்துக்கிறேன்.
ஏய் ஓடாத.
டேய் அண்ணா போத்து.
நான் அதை உடைக்க விட மாட்டேன்.
என்னோட அறிவு உனக்கு வேணுமா? வாய்ப்பே இல்லை.
அச்சோ, இதுல எதை அமுக்கிறதுனே தெரியலையே.
நீ காலை கிட்ட பா.
கிளம்பலாம் வாங்க.
என்னாச்சு? அவன் எப்படி இவ்வளவு புத்திசாலித்தனமா யோசிச்சான்?
அந்த கலெக்டர் தொட்டது நானு, அவன் இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க. அதுக்கு நீங்க அனுபவிச்சே ஆகணும். அவங்கள பிடிங்க.
தனித்தனியா ஓடுங்க.
நாம அவங்களுக்கு உதவி செய்யணும்.
இந்த கிளிங்களா தள்ளிப்போங்க. ஏய், நீ பேச ஆரம்பிச்சிடாத, என்னால தாங்க முடியாது. எனக்கு கிளிகள் பேசினா பிடிக்காது, பிடிக்காது. எனக்கு கிளிகள் பேசினா பிடிக்காது.
எனக்கு கிளி பேசினா பிடிக்காது.
எனக்கு கிளிகள் பேசினா பிடிக்காது. பிடிக்காது. கிளிகள் பேசினா பிடிக்காது. என்னால முடியல, இங்க இருந்து போயிடுங்க, போயிடுங்க, இங்க இருந்து போயிடுங்க.
போயிடுங்க.
யாராவது காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்னை யாராவது காப்பாத்துங்க, என்னை தனியா விடுங்க, என்னை விடுங்க.
யாராச்சும் காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்க, என்ன தனியா விடுங்க, என்ன விடுங்க.
என்கிட்ட தான் இந்த ஆயுதம் இருக்க, இதை யூஸ் பண்ணி பாக்குறேன். இந்த வாங்கிக்கோ. உனக்கு டாக்டர் பார்க்கணுமா? பெயின் மலைக்கு போனா அவரை நீ பார்க்கலாம். நம்பர் 1 2 3 4.
வீடு வாங்கணுமா?
நான் வாங்கி தரேன்.
வேலை வேணுமா?
வாய முறைகளாம் என்னால தாங்க முடியல.
தள்ளி போங்க, என்னால நிறுத்த முடியல. தள்ளி போங்க. நான் பறக்கிறேன். வலிக்குதுப்பா, மன்னிச்சிரு, உன்னை கவனிக்கல.
பப்ளு, டெய்ஸி, ராக்கோ,
வாங்க இங்கிருந்து போயிடலாம்.
இதோ வந்துட்டேன்,
சீக்கிரம்.
தயவு செஞ்சு பேசாம போயிடுங்க.
டப்ளு தான் பிளான் பண்ணா.
எல்லாருமே கலக்கிட்டோம்.
இவனுக்கு திரும்ப பேச்சு வராம போயிடுமோன்னு நான் பயந்து போயிட்டேன்.
எனக்கு எப்படி நன்றி சொல்லணும்னே தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி.
<laughs> பரவாயில்ல விடுங்க, பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.